வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது எண்கணித வாராந்திர ஜாதகம். இந்த மே மாதம் 12ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை உள்ள உங்கள் பிறப்பு தேதி எண் 4, 5, 6க்குரிய வாராந்திர ஜாதக பலனை பற்றி விரிவாக நாம் பார்ப்போம். நீங்கள் எந்த மாதத்திலும் 4, 13, 22, 31 ஆகிய தேதிகளில் பிறந்திருந்தால் உங்களுடைய பிறப்பு எண் 4ஆக இருக்கும். இந்த பிறப்பு நாளின் மக்கள் தங்களின் தனித்துவம் மற்றும் சிறப்பு பண்புகளை அம்பலப்படுத்தும் நிலையில் இப்பொழுது இந்த வாரத்தில் செயல்படுவார்கள். இதன் காரணமாக இவர்கள் உயர்நிலை பலன்களை பெறுவதற்கான இவரின் நோக்கத்திற்கு இது உதவிகரமாக இருக்கும். மேலும் இந்த வாரம் இந்த பிறப்பு எண் நாளின் மக்கள் தங்களுடைய கொள்கை சார்ந்த பாடநெறிக்கு அப்பாற்பட்ட நடவடிக்கைகள் நன்கு பிரகாசிக்கவும் தங்கள் தனித்துவத்தை நிரூபிக்கவும் ஒரு சிறந்தமாக நேரமாக இருக்கிறது. இதை பயன்படுத்தி வாழ்வில் உயர்வார்கள். பொதுவாக இந்த பிறப்பு எண் நாளின் மக்கள் அதிகமான ஆவேச போக்குகளை கொண்டிருப்பார்கள், அவசரப்படுவார்கள், ஆசை அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை உள்ளவர்கள். இதை காட்டுவதில் அதிக ஆர்வமாக இவர்கள் செயல்படுவார்கள். இந்த மக்கள் தங்கள் பயணத்தில் அதிக ஆர்வம் காட்டலாம் மற்றும் எப்போதும் நீண்ட தூர பயணங்களை இவர்கள் மேற்கொண்டு ஆதாயத்தை அடைவதில் மகிழ்ச்சி பெறுவார்கள். பிறப்பின் நாளின் மக்களுடைய காதல் உறவு என்று பார்க்கும்போது தங்கள் காதல் மற்றும் காதலுடைய உணர்வுக்கும் அழகை சேர்க்கும் நிலையில் இவர்கள் இருப்பார்கள். இதன் காரணமாக தங்கள் துணையுடன் அதிக பிணைப்பை உருவாக்கும் இவர்கள் தங்கள் துணையை இவர்கள் நன்கு புரிந்து கொள்ளவும் அது சார்ந்து செயல்முறையில் இருப்பார்கள். தங்கள் உறவில் மகிழ்ச்சியை பெறுவதில் இவர்கள் நல்லதொரு கருத்தை உருவாக்கி அதை சித்தரிக்கக்கூடிய தனித்துவமான அணுகுமுறையால் தங்கள் பங்குதாரர் மகிழ்ச்சியானவர்களாக மகிழ்ச்சி அடையக்கூடிய தன்மையில் இவர்கள் செயல்படுவார்கள். இவர்கள் அதிக நகைச்சுவை உணர்வை கொண்டு செயல்பட்டு குடும்பத்தில் மகிழ்ச்சி உருவாக்குவார்கள். துணையை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்புவார்கள் மற்றும் தங்கள் வாழ்க்கை துணையுடன் இவர்களின் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதில் வசதியான நிலையில் இவர்கள் எப்பொழுதும் தங்களை தக்க வைத்துக் கொள்வார்கள். பிறப்பு எண் நாளின் மக்கள் கல்வி சார்ந்து பார்க்கும்பொழுது இவர்கள் கிராபிக்ஸ், வெப் டெவலப்மெண்ட் போன்ற தொழில்முறை படிப்புகளில் நல்லதொரு நிபுணத்துவத்தை பெறக்கூடிய சூழல் இருக்கிறது. இவர்களுக்குள் இவர்கள் உருவாக்கக்கூடிய தனித்துவமான விஷயங்கள் இருக்கிறது. அதன் மூலம் இவர்கள் தங்களின் படிப்பில் உள்ள நுட்பம் சார்ந்த விஷயங்களை அடைவதில் அசாதாரணமாக செயலில் இறங்குவார்கள். படிப்பில் நீங்கள் எதிர்பார்த்த அரசின் உதவித்தொகை இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அது சார்ந்த வாய்ப்புகள் இருக்கிறது. இது உங்களுக்கு நல்லதொரு மனநிறைவை அளிக்கும். பிறப்பின் நாலு மக்களுடைய தொழில் சார்ந்து பார்க்கும்போது வேலை சம்பந்தமாக கூடுதல் ஊக்கத்தொகைகள் வடிவில் அதிக ஆதாயம் சார்ந்த நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு சாத்தியமாகிறது. அது உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. இதனால் நீங்கள் திருப்தி அடைவீர்கள்.
பிறப்பு எண் 4இன் மக்கள் வணிக வியாபாரத்தில் இருந்தால் இந்த வாரம் நீங்கள் மேலும் பல புதிய முயற்சிகளை தொடங்கி அதில் ஆதாயத்தை அறுவடை செய்வதற்கு முனைவீர்கள். இதன் மூலம் ஒரு குறிப்பிட்ட வணிகத்தின் நிபுணத்துவம் பெற நீங்கள் தயாராகி வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரத்தில் உங்கள் வியாபாரத்தில் உங்கள் முன்னேற்றத்தை மேம்படுத்தக்கூடிய புதிய சிறப்பு திட்டங்களை பெற்று நலமுடன் செயல்பட்டு ஆதாயத்தை அறுவடை செய்வீர்கள். பிறப்பு எண் 4இன் மக்கள் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதிக வசீகரத்தை சேர்க்கக்கூடிய ஆற்றல் நிலைகள் காரணமாக நீங்கள் உங்களின் ஆரோக்கியத்திற்காக பொருத்தமாக முழுமையாக நலமுடன் இருப்பீர்கள். சில சமயங்களில் திடீரென்று வரக்கூடிய ஒவ்வாமை காரணமாக தங்களுக்கு தோல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. இருப்பினும் இத்தகைய ஒவ்வாமைகள் உங்களை அதிகம் தொந்தரவு செய்யாது. முடிந்த வரையில் நீங்கள் எண்ணெயில் வறுத்த உணவுகளை உண்பதை தவிர்ப்பது அவசியமாகிறது. ஆலோசனை மற்றும் பரிகாரம் என்பது துர்க்கையும் காளியும் தினமும் வணங்குவது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அடுத்து நீங்கள் ஏதேனும் மாதத்தில் 5, 14 மற்றும் 21ஆம் தேதியில் பிறந்திருந்தால் உங்கள் பிறப்பு எண் 5ஆக இருக்கும். இந்த வாரம் இந்த பிறப்பு எண் 5ஐ சேர்ந்த மக்கள் தங்களை வளர்த்துக் கொள்வதில் சாதகமான முன்னேற்றங்களை மேற்கொள்ளும் நிலையில் இருப்பார்கள். இசையிலும் பயணத்திலும் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். இவர்கள் தங்கள் விளையாட்டில் அதிக நாட்டம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள் சாதாரணமாக. மேலும் இதுபோன்ற நடவடிக்கைகளில் பங்கேற்பது சற்று சிந்திக்கக்கூடியதாக இருக்கும். தொழிலில் பங்குகள் மற்றும் வர்த்தகம் போன்ற குறிப்பிட்ட பகுதிகளில் நல்லதொரு நிபுணத்துவம் மற்றும் மேம்பாடு சிறந்த முடிவுகளை உங்களுக்கு வழங்கும். இந்த பிறப்பின் 5இன் மக்கள் பின்பற்றும் எந்த படிகளிலும் தங்களது தர்க்கத்தை உருவாக்கி அதில் வெற்றியை பெறுவார்கள். பிறப்பின் 5இன் மக்களுடைய காதல் உறவு இந்த வாரம் உங்கள் வாழ்க்கை துணையுடன் அதிக பிணைப்பை நீங்கள் தொடரும் நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். உங்கள் துணையுடன் அழகை பராமரிக்க இந்த வாரத்தில் உங்களுக்கு அதிக இடம் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை துணையுடன் உறவில் உள்ள சில தார்மீக விழுமியங்களை நீங்கள் நிலைநாட்டி அதை மகிழ்ச்சியின் வகையில் இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டு மகிழ்வீர்கள். பிறப்பு எண் 5இன் மக்கள் கல்வி சார்ந்து பார்க்கும்பொழுது படிப்புகள் வாரியாக இந்த வாரம் உங்களுக்கு உயர் செயல்திறனை உறுதியளிக்கிறது. மேலும் நீங்கள் அதிக மதிப்பெண்களை பெறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. பிறப்பு எண் 5இன் மக்கள் கலந்து கொள்ளும் போட்டித் தேர்வுகளை பொறுத்தமட்டில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகளை பெற்றிருப்பீர்கள். பிறப்பு எண் 5இன் மக்கள் பொருளாதார நிதி, கணக்கியல் மற்றும் மேலாண்மை சார்ந்த ஆய்வுகள் போன்ற பகுதிகள் இருந்தால் இத்தகைய ஆய்வுகள் உங்களுக்கு சிறந்த முடிவுகளையும் வெற்றியும் தரக்கூடும். பிறப்பு எண் 5இன் மக்களுடைய தொழில்முறை பார்க்கும்பொழுது இந்த வாரம் உங்கள் வேலையை பொறுத்தவரை நேர்மறையான முடிவுகளை நீங்கள் பெறுவீர்கள். மேலும் நீங்கள் செய்யும் கடின உழைப்புக்கான நல்லதொரு அங்கீகாரத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளை பெற்று நலமுடன் வாழ்வீர்கள். பிறப்பு எண் 5இன் மக்களின் வணிக வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தால் அதில் அதிக லாபத்தை பெறுவதற்கான சிறந்த வாய்ப்புகள் உங்களை தேடி இருக்கும்.
மேலும் புதிய வணிக திறப்புகள், திட்டங்கள், அது சார்ந்து போதுமான நடவடிக்கைகள் உங்களிடம் இப்பொழுது மேலோங்கி இருக்கும். மேலும் இந்த மக்கள் தங்கள் போட்டியாளருடன் போட்டியிட்டு வெற்றி பெற்று நல்லதொரு ஆதாயத்தை அறுவடை செய்வார்கள். பிறப்பு எண் 5 மக்கள் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்பொழுது உங்கள் சௌகரியத்தை குறைக்கும் சில தோல் எரிச்சல்கள் உங்களிடம் இருக்கலாம். மேலும் உங்கள் உடற்பயிற்சி மற்றும் மகிழ்ச்சி குறைக்கும் நரம்பு தொடர்பான பிரச்சனைகளும் உங்களால் உருவாக்கி நீங்கள் செயல்படாமல் இருக்கலாம். மேலும் இந்த வாரத்தில் தங்களுக்கு செரிமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. இதற்காக உங்களை நன்றாக வைத்துக்கொள்ள உணவின் கட்டுப்பாடு அவசியமாக இருக்கிறது. தினசரி உடற்பயிற்சிகளை நல்ல விதமாகவும் பொறுமையாகவும் செய்ய வேண்டிய சூழலும் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். பரிகாரம் மற்றும் ஆலோசனை என்பது ஸ்ரீமன் நாராயணரை வணங்கி அவரது திருமண் இடுவது உங்களுக்கு நலமாகும். அடுத்து நீங்கள் ஏதேனும் ஒரு மாதத்தில் 6, 15, 24ஆம் தேதி பிறந்திருந்தால் உங்கள் பிறப்பு எண் 6ஆக இருக்கும். இந்த பிறப்பு எண் 6இன் மக்கள் தங்களது பயணம் மற்றும் அந்த பயணத்தில் நல்ல பண ஆதாயத்தையும் சம்பாதிப்பதில் அதிகமான சாதகமான முடிவுகளை பெறுவார்கள். இவர்களால் அந்த ஆதாயத்தை காப்பாற்ற முடியும். இந்த வாரத்தில் இவர்கள் தங்கள் மதிப்பை அதிகரிக்கும் சிறப்பு திறன்களை வளர்த்துக் கொள்வார்கள். இந்த பிறப்பின் 6இன் மக்கள் இசையை கற்க இந்த நேரத்தில் ஆர்வமாக இருந்தால் இந்த வாரம் அதை தொடங்குவதற்கு உங்களுக்கு நல்ல நேரமாக அமைகிறது. பிறப்பு எண் 6இன் மக்கள் காதல் உறவு என்று பார்க்கும்பொழுது இந்த வாரம் உங்கள் அன்புக்குரியவருடன் நீங்கள் அதிக திருப்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்க முடியும். உறவுக்கு கூடுதல் முறையீடு சேர்க்கும் நிலையில் நீங்கள் இருக்க முடியும். ஒருவருக்கு ஒரு கருத்து மாறி நலமுடன் வாழ்வதற்குண்டான வழியை கண்டுபிடித்து செயல்படுவீர்கள். நீங்களும் உங்கள் துணையும் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் இதுவே நல்ல நேரமாக இருக்கிறது. இந்த வாரம் நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையுடன் சாதாரணமாக உல்லாச பயணம் செல்லலாம் மற்றும் இத்தகைய தருணங்களில் நீங்கள் இருவரும் மகிழ்ச்சி அடையக்கூடிய சூழலும் இருக்கிறது. இந்த வாரம் உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் அன்புடன் அன்பு சார்ந்து பொழிவதால் உங்களுக்கு இருவரும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. பிறப்பின் ஆறின் மக்கள் கல்வி சார்ந்து பார்க்கும்போது நீங்கள் தொடர் பாடல் பொறியியல், மென்பொருள் மற்றும் கணக்கியல் போன்ற சில படிப்புகள் நிபுணத்துவம் பெற்றவராக இருக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. பிறப்பு எண் ஆறின் மக்கள் தங்களுக்கென்று ஒரு புதிய முக்கிய இடத்தை பிடிப்பதோடு சக மாணவர்களுடன் போட்டியிடுவதில் தங்களை ஒரு சிறந்த முன்மாதிரியாக அமைத்து கொண்டு அதில் வெற்றி பெற முயற்சிப்பீர்கள். இந்த வாரத்தில் நீங்கள் வெளிநாட்டில் படிக்க புதிய வாய்ப்புகளை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இதற்காக நீங்கள் வெளிநாட்டில் நிபுணத்துவம் பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. அதற்காக இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்தால் வெற்றி பெறலாம். பிறப்பு எண் ஆறின் மக்கள் தொழில் நிபுணத்துவம் என்று பார்க்கும்பொழுது உங்கள் வேலையை பொறுத்த மட்டில் நீங்கள் ஒரு பிஸியான அட்டவணையை உங்களை ஆக்கிரமிக்கும் இந்த காலத்தில் இது உங்களுக்கு நல்ல பலனையும் செல்வத்தையும் தரும். பிறப்பு எண் ஆறின் மக்கள் வணிக வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தால் இந்த அரங்கில் உங்கள் வணிகத்தை விரிவுபடுத்த இந்த வாரம் சிறந்த நேரமாக இருக்கிறது. பிறப்பு எண் ஆறின் மக்கள் புதிய பங்குதார கூட்டாண்மையில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளை பெற்று நலமுடன் வாழலாம். இதன் மூலம் உங்கள் வணிகத்தை பொறுத்தவரை நீண்ட பயணங்கள் உங்களுக்கு சாத்தியமாகிறது. பிறப்பு எண் 6இன் மக்கள் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்பொழுது இந்த வாரம் ஆரோக்கியம் தொடர்பான சூழ்நிலை உங்களுக்கு பிரகாசமாகவும் பொருத்தமாகவும் இருக்கிறது. இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறிய உடல்நல பிரச்சனைகள் கூட இருக்காது. நல்ல ஆரோக்கியத்திற்கு பங்களிக்கும் முக்கிய காரணியாக உங்களிடம் மகிழ்ச்சியும் அதற்குண்டான தேக திறனும் இருக்கிறது என்பதை உணர்ந்து நலமுடன் நீங்கள் வாழலாம். ஆலோசனை மற்றும் பரிகாரம் என்பது பெண் தெய்வங்களை வணங்கவும் உங்களை சுற்றியுள்ள பெண்களை மகிழ்ச்சியுடன் வைத்திருக்கவும் வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்புகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.